ஒன்றும் காசில் வலிக்க தேவையில்லை, சும்மா வந்துட்டு இதில் நின்றுட்டு போனாலே ஒரு வேறு எல்லா வெள்ளத்தை கண்டா சரி உடனே இறங்கிடுவேன். இங்கே எங்கட நின்று பார்த்தால் எங்களுடைய கிராமத்தின் முழு விஷயத்தையும் நாங்கள் அழகாக இருக்குது. எங்களுடைய எழுதுமட்டுவாழ் கிராமத்தை இந்த மேங்கோ மென்ஷன் இந்த பால்கனி வியூவில் நின்று பார்க்க இதில் வந்து ஆக்கள் மீன் பிடிப்பினம், ஒரு பெரிய வாய்க்கால். இந்த மாதிரி வன்னி பிரதேசத்தில் எல்லா இடமும் இப்படி இருக்கும், எங்கட இடத்துல இப்படி இருந்துட்டு ஒன்று இருக்கும். இந்த நேரம் என்றாலும் இந்த அழகை விட்டுட்டு போக மனம் இல்லாமல் இருக்குது. விழுவலை கண்ணகையம்மன் ஆலயத்தின் இருக்குது. ஏனையின் வீதிக்கு அருகாமையில் வந்து ரயில் போய்கொண்டிருக்கும். அது ஒரு அழகான காட்சியாக இருக்கும். முடிஞ்ச வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்கள்? மழை நாளில் ஒரு அற்புதமான பொழுதில் நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்களா மழை நாள்ன்றதால எங்களுடைய கிராமிய வாழ்க்கை, ஒரு மழை நாளில் எங்களோட கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குமென்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். முக்கியமாக என்னுடைய கிராமம், நான் இருக்கிற இப்போதைக்கு இருக்கிற கிராமம் வந்து யாழ்ப்பாணத்தின் தென்மராட்சி பிரதேசத்தின் எழுதுமட்டுவாழ் பிரதேசத்தில் இந்த இயற்கை எழில் பொங்கிய அந்த காட்சிகள் எப்படி இருக்கும், நீரெல்லாம் ஓடி போய் அப்படியே எங்களோட யாழ்ப்பாணம் வந்து ஒரு கேரளா மாதிரி காட்சி அளிக்கும். அந்த விடயங்களை தான் நான் உங்களுக்கு காணொலியாக காட்ட போகிறேன். மிகவும் ஒரு அற்புதமான அழகான காணொலியாக இருக்கும். இறுதி வரைக்கும் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லி காணொலியையும் லைக் செய்து விடுங்கோ. வாங்கோ, எங்களுடைய கிராமத்து வாழ்க்கை மழை நாளில் எப்படி இருக்குமென்றதை காட்ட போகிறேன். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான இடம் ஒன்றை காட்ட போகிறேன். என்னென்றா அன்றைக்கு ஒரு காணொலி என்று போட்டிருப்பேன். கனடா வாழ்க்கையில் இருக்கிற ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் போட்டிருப்பேன். ஒரு அண்ணா ஒரு ஆளுக்கு நடந்த சம்பவத்தை வச்சு ஒரு நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன்ல இருந்து எடுத்திருப்பேன். அந்த லொக்கேஷன் வேறு ஒன்றும் இல்லை, இதுதான். எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, வேறு லெவல் இடம் உண்டு. இதை சொல்கிறது எழுதுமட்டுவாழ் வயல்கரை முருகன் கோயிலுக்கு போகிற ஒரு பாதை தான். இந்த இடத்துல வந்தால் ஒரு அமைதியை உணரலாம். எங்களோட கிராமத்தில் ஒன்றும் செய்ய தேவையில்லை, ஒன்றும் காசில் வலிக்க தேவையில்லை, சும்மா வந்துட்டு இதில் நின்றுட்டு போனாலே ஒரு வேறு லெவல் எனர்ஜியாக இருக்கும். வயல்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே எனக்கு ஒரு காணொளி பதிவு செய்ய ஒரு மோட்டிவேஷன் ஒன்று சாதாரணமாகவே கிடைக்கிறது. இதுவும் வந்து எங்களோட கிராமத்தில் மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு சுகம் என்று நான் சொல்லுவேன். இந்த எழுதுமட்டுவாழில் இருக்கிற இந்த வயல்கரை காற்று பாருங்க. இது வந்து இந்த மழை காலத்தில் பார்க்குறாங்க யோசிப்பீங்க, இது உண்மையாக இவனுங்க எழுதுமட்டுவாழில் நிற்கிறானா இல்லை கேரளாவில் நிற்கிறானான்னு சொல்லி. அப்படி அழகான ஒரு இடம் பாருங்க.
மிகவும் அற்புதமான இடம். வயலெல்லாம் வெள்ளம் நிரம்பி அந்த மாதிரி நிற்கிது. எல்லாருக்கும் ஆசை வயலுக்கு வெள்ளம் விளாம்புறது. சின்னல்ல வந்து எனக்கு அது ஒரு மிகவும் பிடிச்ச விஷயம். எல்லா வெள்ளத்தை கண்டா சரி உடனே இறங்கிடுவேன். இங்கே எங்கட கிராமத்தில் இப்படி வெள்ளத்தின் லெவல் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பராக இருக்குது. இந்த அதுக்கு நிற்கிது வயலுக்கு வெள்ளம். என்ன அங்கால சின்ன குளங்கள் இருக்குது, அதுக்கு முதல்ல இருக்குது. எங்கட கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே தண்டவாளம் எல்லாம் இருக்குது. ஏனையின் வீதிக்கு அருகாமையில் வந்து ரயில் போய்கொண்டிருக்கும். அது ஒரு அழகான காட்சியாக இருக்கும். முடிஞ்ச அதையும் காட்டுறேன். இங்கே வந்து ஒரு மிக பிரமாண்டமான ஒரு மாளிகை இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். ஆசப்பிள்ளை ஏத்தத்தில் இருக்கிற மாம்பழ மாளிகை. அதுக்கு உள்ளே போய் நின்றா எங்களுடைய கிராமத்தின் முழு வியூவையும் பார்க்கலாம். அதையும் நான் உங்களுக்கு உள்ளே கொண்டே காட்டுறேன். ஏனையின் வீதியின் ஆசப்பிள்ளை ஏத்தத்துக்கு அருகாமையில் இப்படியே பார்க்க இருக்கிறது தான் எங்களுடைய மாம்பழ மாளிகை. அதுக்குள்ளே போய்க்க எங்களுடைய கிராமத்தின் முழு விஷயத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மேலே நின்று அப்படி ஒரு ஓவர்ஹெட் வியூவை தரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அதை மாம்பழ மாளிகைக்கு உள்ளே போய் நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் இந்த ஹோட்டலில் வந்து நின்று தங்கி நின்று இந்த விஷயங்களை ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெளிநாட்டு பயணிகள் முக்கியமாக வார நேரங்களில் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மேங்கோ மென்ஷன் உச்சத்தில் நிற்கிறேன். எங்கே நின்று பார்த்தா எங்களோட கிராமத்தின் எல்லா வியூவுமே தெரியும். அப்போ வெறுமனே ஒரு கிராமம் மட்டும் சொல்ல இல்லாது இங்கே நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது. இதில் நின்று பார்த்தால் எங்களுடைய கிராமத்தின் முழு விஷயத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குமென்னு சொல்லி பாருங்க. மேங்கோ மென்ஷன் உச்சத்தில் நின்று பார்க்க எப்படி இருக்குன்னு. சூரிய ஒளி கண்ணுக்கு குத்துது. காரணம் இங்கே பின்னுக்கு நிற்கிறார் சூரிய பகவான், பின்னுக்கு நிற்கிறார், அதனால் கண்ணுக்கு குத்துது இல்லையா? எங்களோட கிராமத்தில் தென்னை மரங்கள் எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி வயலும் வந்து நிறையவே இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். நான் இப்போ 0.5 ஒயிட் ரேஞ்சில் வச்சிருக்கிறேன். சூம் போட்டால் தெரியும். அப்படியே வயலுக்கும் நேரடியாக போயிட்டு அங்கே எங்களோட பயிர்கள் எப்படி இருக்குன்னு காட்டுவேன்னு பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது எங்களுடைய எழுதுமட்டுவாழ் கிராமத்தை. இந்த மேங்கோ மென்ஷனுக்கு இந்த பால்கனி வியூவில் நின்று பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கால உசன் கிராமம் தெரியுது. அங்கால தெரிகிற மரங்கள் எல்லாமே வந்து உசன் கிராமத்துக்கு சேர்ந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டால் பஸ்ஸுகள் வாரதெல்லாம் தெரியும், பார்க்கலாம். வாகனங்கள் போகுது, பஸ்ஸுகள் போகிற எல்லாம் தெரியுது.
மேங்கோ மென்ஷனுக்கு மேலே நின்று பார்க்க எங்களோட கிராமம் எப்படி அழகாக இருந்தன்றதை நீங்கள் கருத்தாக சொல்லுங்க. இங்கே வரைக்கும் ஹாலிடேயில் வாராக்கள் இந்த மேங்கோ மென்ஷன்லேயும் நின்று இந்த அழகை ரசிக்கக்கூடும். முக்கியமாக இந்த சீசனில் தான் இந்த மாதிரி ஒரு அழகாக இருக்கும், அப்படி அழகாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் நின்று பார்க்க வேறு லெவலில் இருக்கு இல்லையா? இப்போ நான் இந்த அழகான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு லிஃப்ட்டில் போயிட்டு கீழே இறங்க போகிறேன். கிராமம் என்றாலும் எங்களோட கிராமத்தில் வந்து லிஃப்ட் எல்லாம் இருக்குது. ஸோ வெறுமனே ஒரு சாதாரண கிராமம்னு சொல்ல இயலாது. இப்போ நான் நிற்கிறது வந்து எங்களோட ஒரு குலதெய்வம் என்று சொல்லலாம், மருதங்குளம் என்ற ஒரு இடம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மேரி காலத்தில் வந்து கேரளா மாதிரி தான் இருக்கும். அப்படியே வேறுங்க, இது ஒரு ஃபுல்லாக அப்படியே நீரால் சூழப்பட்டு ஒரு பிள்ளையார் ஆலயம் அங்கால தேர் முட்டி தெரியுது. இந்த இடத்த வடிவாக காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ ஒரு மனதுக்கு இதமான ஒரு அழகான இடம் இந்த இடம். நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிற இடம் வந்து அப்படி பிடிக்கும் உங்களுக்கு. ஒரு இடத்தை பாருங்கள் எப்படின்னு சொல்லி. இந்த இடத்துக்கு பேர் வந்து விழுவலை வாய்க்கால்னு சொல்கிறது. இது வந்து ஒரு மிக பிரபலமான இடம். என்னத்துக்குன்னு சொன்னால் இதில் வந்து ஆட்கள் மீன் பிடிப்பினம். ஒரு பெரிய வாய்க்கால். இந்த வயல்களுக்கு இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே கடலோட போகிறதுக்கு ஒரு நீட்டு வாய்க்கால் ஒன்று உருவாக்கி இருக்கிறார்கள் அந்த காலத்தில். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உண்மையாகவே கேரளா மாதிரி இருக்கும். அப்படி வடிவாக இருக்கும். அதை காட்டுறேன். அதில் ஆட்கள் உண்டு, அதில் மீன் பிடிப்பார்கள். அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு வேறு. தென்மராட்சியின் ஒட்டுமொத்த அழகையும் வந்து இந்த இடத்துல பார்க்கலாம். அப்படியே பாருங்க, வாய்க்காலுக்கு இருபுறமும் வந்து மரங்கள் இந்த நீட்டுக்கு அப்படியே இருக்குது. இங்கால ரெண்டு பக்கமும் வயல்களும் இருக்குது. வாய்க்காலின் அழகை தனியாக காட்டுறேன் பாருங்க. இது ஒரு மருத மரங்கள் வந்து இரண்டு பக்கமுமே நிற்கிது. வாய்க்கால் வந்து அதில் இருக்குது. அவடத்தை போய் அங்கால அந்த இடத்த நீங்கள் வந்தீங்கன்னா விட்டுட்டு போகாமல் நம்புறாது. இதுதான் அந்த வாய்க்கால், விழுவலை வாய்க்கால். பாருங்க எப்படி என்ன மாதிரி ஒரு குளிர்மையான இடம். சுற்றி காட்டுறேன். சின்ன வாய்க்கால்லாம் நான் இந்த இடத்த ஆக்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. வன்னி பிரதேசத்தில் எல்லா இடமும் இப்படி இருக்கும். எங்கட இடத்துல இப்படி இருந்துட்டு ஒன்று இருக்கும். காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ வந்து இந்த பட்டி மாடுகள் வந்து மேய்க்கிறார்கள் வந்து மாடுகளை மேய்ச்சிட்டு இப்போ வெள்ளம் வந்துட்டு தானே எல்லா இடமும், அதால் ஓரளவு மேய்ச்சல் தரவைகளுக்கு மேய்ச்சிட்டு இப்போ அவையின் இருப்பிடத்துக்கு கூட்டி கொண்டு போயினோம். இது ஒரு அழகான விஷயமா இருக்குது பாருங்க. தரவேலுக்கு ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு தான். இப்போ நான் நிற்கிற இந்த மரக்கூடல்கள் உள்ள இடம் எவ்விடம் என்றால் விழுபலை கண்ணகையம்மன் ஆலயம். இது ஒரு பிரசித்தமான ஒரு கண்ணகையம்மன் ஆலயம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வயல் புறம் இருக்குது. வயலுக்கு நடுவில் தான் இந்த கண்ணகையம்மன் வந்து வீற்றிருக்கிறார். இந்த கால பகுதியில் மழை காலத்தில் இந்த இடம் வந்து அப்படி ஒரு அழகாக இருக்கும். அப்படி ஒரு அழகான ஆலய சூழல். முன்பக்கத்தில் இருந்து பார்க்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேனே. மழை வரப்போகுது, அதற்குரிய தயார்படுத்தல்கள் நடக்குது, இடிமுழங்குது. இந்த நேரம் என்றாலும் இந்த அழகை விட்டுட்டு போக மனம் இல்லாமல் இருக்குது. விழுபலை கண்ணகையம்மன் ஆலயத்தின் அழகை பாருங்க. இன்றைக்கு மழை நாளில் எங்களுடைய கிராமத்தின் அழகை உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஒரு அற்புதமான காணொலியாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எங்களுடைய கிராமம் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்க. என்னென்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, என்னென்ன பார்க்க ஆசைப்படுறீங்களன்றதையும் மறக்காமல் சொல்லுங்க. இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ தான், ஆனால் நேரம் காணாத தான் எங்களுடைய கிராமத்தை ஓரளவுக்கு சுற்றி காட்டியிருப்பேன். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.